Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan Kadhal சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபிக்கு ஒரு பெரிய டவுட் வந்துச்சு. என்ன அப்படின்னா, முரளி வந்து எல்லா பழசையும் வந்து மறந்த மாதிரி நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்தனால அவங்க அத்தைக்கிட்ட போய் சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அவர் அவன் முரளி நரி மாதிரி பிளான் பண்ணால் நம்ம ஓனாய் மாதிரி யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பைக்கில் வரப்போ அபி ஒரு பைக் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள இடித்து கீழே விழுந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா தலையிலேயே அடிப்படுது. தலையிலேயே அடிப்பட்டதுக்கு அப்புறம் இவங்க ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அபி வந்து முரளி வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த டாக்டர், அதாவது தெரிஞ்ச டாக்டருங்கிறனால அந்த டாக்டர்கிட்ட இது மாதிரி வந்து நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சலால இவர் நிஜமாவே மறந்துட்டாரா இல்லை நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டாக்டரும் சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பெட்டில் படுக்க போட்டு அது மாதிரி ஞாபகப்படுத்தி நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது உங்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை சொல்ல அவர் வராரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்டை பின்னாடி பார்த்தீங்கன்னா ராகவும் அவங்க அக்கா அஞ்சலி ரெண்டு பேரும் வந்து வர மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போது இவர் முரளி சொல்கிறத இவங்க ரெண்டு பேரும் கேட்டுருவாங்களாங்கிறத இந்த வாரம் ட்விஸ்ட்டாக இருக்கும் போது வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you.